ஹாய் வணக்கம், உங்கள் Lovely Chef. இந்த ஒரு வாரமாகவே நம்ம ஊர்னா ஊட்டி கொடைக்கானல் மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், அதுதான் பார்க்க போகிறீங்க. வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுங்க. வாங்க வீடியோ குழப்பலாம். உணவு மருந்து பாருங்கள், எப்படி மழை வர மாதிரி கிளைமேட்னா ஒரு மாதிரியாகவே அப்படியே டல்லாகவே இருக்குது. சரி வாங்க வீடியோ பாருங்கள். மூவிலி இந்த ஃபுட்டை ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பர் பெல்ட் அடிச்ச மாதிரி இருக்கு.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் செம்ம டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக ஹெல்த்தியான ஒரு பொங்கல் பார்க்க போகிறீங்க. சம்பா கோதுமை பொங்கல் பாருங்கள். இது ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு 100லேருந்து ஒரு 150 இது பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒன்றா போட்டு பொங்கல் மாதிரி வேக விட போகிறோம். நீங்கள் நார்மலாகவே அரிசி பொங்கல் தான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது மாதிரி இது சம்பா கோதுமை பொங்கலில் பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாகவும் சும்மா சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி மழை காலங்களில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை ஒன்றா போட்டு வேக விட போகிறேன். அப்படியே கண்டிப்பாக வீடியோ பார்த்துருவோம். நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கரில் ஒன்றா கொட்டிட்டு ஒரு வாட்டி அலசிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு 3 விசில் குக்கரில் போட்டுக்கோங்க. குக்கரில் ரெண்டையும் ஒன்றா போட்டு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அலசிட்டு நம்ம தண்ணியை ஊற்றிக்கலாம். அது கிண்ணத்தில் 3 இது தண்ணி ஊற்றி வச்சு இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒன்றும் அப்புறமேட்டு சேர்த்துக்கலாம். உப்பு வேக வைக்கும் போதே உப்பு போட்டுக்கலாம். சரி, இப்போ ப்ரெஷர் விட்டுலாமா? மூடியை போட்டு ப்ரெஷர் விட்டுடலாம். உப்பு போட்டோங்க. உப்பு போட்டோன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டோம். இப்போ மூடி போட்டு அப்படியே 3 விசில் வர வரையும் ப்ரெஷர் விட்டலாம். அடுப்பு பற்ற வச்சு 3 விசில் வந்து ப்ரெஷர் விட்டுடலாம். ஓகேங்க, அடுப்பில் வச்சாச்சு. 3 விசில் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ரெடி ஆனோன்னு நான் காமிக்கிறேன். அப்படியே கண்டினியூ வீடியோ பார்த்துருவாங்க. உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. இப்போ ஆஃப் பண்ணிட்டா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தம் போகிற வரையும் தம்லேயே இருக்கட்டும். தம் ஆனோன்னா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி பொங்கல் வந்திருக்குன்னு. இப்படி எடுத்து பாருங்கள், ஆவி அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி எப்படி மிக்ஸ் பண்ணி விடுவோம். சும்மா சூப்பராக வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கலாம் பிறகு. நல்லா சூப்பராக இருக்குது. நீங்கள் தண்ணி எவ்வளோ இது பண்ணிக்கோங்க, எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, நான் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். தாளிப்பு போட போகிறோம். நெய்யும் இது எண்ணெயும் ஊற்றிருக்கோம். சமையல் எண்ணெயும் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நெய் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றுங்க, எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், மிளகு ஜீரகம் போட்டு தாளிப்பு போடுறோம். இஞ்சி போட போகிறோம். அது என்னென்ன போட்டு தாளிப்பு போட்டு பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம நார்மலாக பொங்கல் பண்ணுற மாதிரியே பண்ணுறோம். எப்படி பண்ணுறோன்னு பார்த்துட்டு இது இப்போ தாளிப்பு போடலாம். இப்போ இஞ்சி கட் பண்ணி பொடிசாக நறுக்கி வச்சுட்டு இஞ்சியை போட்டுக்கலாம். மிளகு போட்டுக்கோங்க, தேவையான அளவு மிளகு போட்டுக்கோங்க. ஜீரகம் தேவையான அளவு போட்டுக்கோங்க.
நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம், முந்திரி போட்டுக்கலாம், தேவையான அளவு போட்டுக்கோங்க. முந்திரி ஜாஸ்தி வேணுமா ஜாஸ்தி போட்டுக்கோங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு பொரிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதில் கோதுமை பொங்கலில் போட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் பவுட்ரு போட்டுக்கோங்க. நம்மளுக்கு நார்மலாக பொங்கல் பண்ணுமோ அதே தான். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இப்போ தாளிப்பு போட போகிறோம். இதில் அது வறுத்ததுன்னா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கார்னிஷ் பண்ணிட்டு நான் அலங்காரம் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பொங்கல். டாடி சூப்பர் பொங்கல் செஞ்சு கொடுத்துருக்காரு. ஏதோ ஒன்று டேஸ்டியா இருக்கு. டாடி எனக்கு சூப்பர் பொங்கல் செஞ்சிருக்காரு. சூப்பர் பெல்ட் அடிச்ச மாதிரி இருக்கு.
நல்லா சூப்பராக சாம்பார் ரெடி பண்ணியிருக்கோம். அதே இதில் இது பண்ணி நீங்கள் சட்னி ஊற்றி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து சாம்பார் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த மழை காலங்களில் இது மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது டிஃப்ரெண்ட்டாக பொங்கல் காலை நேரத்தில் சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இது மாதிரி புதுமையான வீடியோஸை Lovely Chef போகலாம். பாய்.
அருமையா இருக்கு. டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்கு, மோஸ்டா இருக்கு.
நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம். அருமையாக இருக்குது. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது அன்றைக்கினா ஊற்றினா.